வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஆனா பலருக்கும் இன்றைய சூழல்ல பாத்தீங்கன்னா திருமணம் வந்து நறுமணமா இல்லாம ரொம்ப கசந்து போகுதே சார், இதற்கான காரணம் என்ன?
அதற்கெல்லாமா பொதுவாக எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு ஏழாவது இடம்தான் களத்திர பாவம்மா. ஏழுக்குடையவன் யார் என்று பார்த்து அந்த ஏழுக்குடையவன் வாங்கி இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியும் அதற்கு அடுத்து குடும்ப தன பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சீர்தூக்கி பார்த்தாலே நவாம்ச கட்டத்தினுடைய நிலைப்பாடுகளை பார்த்தாலே தெரியும். அதை போன்றுதான் கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் KARUR அலுவலகத்தில் ஒரு வழக்கறிஞர், அரசு துறையில் அங்கம் வகிக்கக்கூடிய வழக்கறிஞர், நல்ல ஒரு பெரிய விஐபியாக இருக்கிறார். அவருடைய அமைப்பு ரீதியாக பார்க்கும் பொழுது அவரை ஜாதகம் விருச்சக லக்னம்மா. விருச்சக லக்னத்திற்கு ஏழு கூடிய களத்திர ஸ்தானத்திலே அந்த இடத்திலே ராகு அமரப்பெற்று நீசதாரையில் இருந்தது. அது மட்டுமல்ல, ஏழு கூடையோன் சுக்கிரன் பாருங்கள் 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே கன்னிமனையிலே நீசம் பெற்று அந்த நீசன் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் முத்திரை வைத்திருந்து இந்த சுக்கிரன். லக்னத்திலே அந்த செவ்வாய் கேதுவோட. அப்போ ஏழுக்குடையவன் நீசம் பெற்று ஏழில் ஒரு கிரகம் ராகு நீசம் பெற்று ஏழுக்குடைய நீசம் பெற்ற அந்த நட்சத்திராதிபதி செவ்வாய் பாருங்கள் லக்னத்திலே எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றுவதை போல அங்க கேதுவோட. ஏற்கனவே இதை போன்று பல ஜாதகங்களை பார்த்து விட்டேன். அந்த அடிப்படையில அந்த அன்பரை பார்த்த உடனே அவர் கொடுத்தது ஒரு கம்ப்யூட்டர் தாள். பார்த்த உடனே, என்ன தம்பி நீங்க 2 பேரும் கணவனும் மனைவியும் பிரிந்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். கேட்ட உடனே அவருக்கு வந்ததே அதற்கு தான் தன்னுடைய சகோதரி அழைத்து வந்திருக்கிறார், தாயையும் அழைத்து வந்திருக்கிறார். அவர் பிறந்திருப்பது பாருங்கள் விருச்சக லக்னம், லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு ஆட்சி பீடத்திலே ஆட்சியாக இருந்தது. அது மட்டும் அல்ல, சூரியனும் பாருங்கள் லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே ஆவணி மாசம் பிறந்த ஜாதகர், சூரியனும் புதனும் அந்த இடத்துல, சுக்கிரனும் 11ஆம் இடத்திலே, 12ஆம் இடத்திலே சனி உச்சதாரையில் அமரப்பட்டிருந்தது. ராசி பாருங்கள் மீனராசி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார். அப்போ சந்திர திசை முடிஞ்சு அதற்கு அடுத்தது பாருங்க, முதல் பிறக்கும் பொழுது ரேவதி நட்சத்திரம், புதன் திசை முடிஞ்சு அதுக்கடுத்து கேது திசை, அதுக்கடுத்து சுக்கிரன். இப்பொழுது நடைமுறையிலே சூரியனுடைய ஆதிக்கம். அப்போ 10ஆம் இடத்திலே தொழிற்ஸ்தானத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அதனோட புதன் கூடியிருக்கிறதுனால் குருவால் பார்க்கப்பட்டதனால் தன்னுடைய பேச்சாலே உயர்ந்த ஜாதகம். வழக்கறிஞர் எல்லாம் அதுவும் அரசு தரப்பு வழக்கில் இளம் வயதிலே மிகப்பெரிய உயர்ந்த அங்கத்தில் அங்கம் வகிக்கிறார். ஆனால் 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த களத்திர கார்கன் களத்திர ஸ்தானாதிபதியாக வருகிற ஒரே பிளானட் யாருன்னா இந்த விருச்சக லக்னக்காரர்களுக்கும் மேச லக்னக்காரர்களுக்கும் சுக்கிரன் ஒருவனே. அந்த சுக்கிரன் பாருங்கள் 11ஆம் இடம் லாபத்தில் நீசம் பெற்று அந்த சுக்கிரன் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் ஆட்சி தாரையில இருந்தது. ஆனால் கூட கேதுவோட கூடும்போது தாரதோஷத்தை தழுவப்பட்டுரும். அப்ப குழந்தை பாருங்கள், ஒரு குழந்தை நிச்சயமா இருக்கணுமேன்னு கேட்கிறேன், அது பெண் குழந்தை, கை குழந்தையா இருக்கு.
இந்த தாய் ஜாதகத்துல அந்த ஜாதகம் இந்த புத்திர காரகனும் புத்திர ஸ்தானாதிபதி வலுக்குன்றி இருந்தனால் கட்டாயம் இந்த பெண்ணு வந்து இந்த குழந்தைய கூட வெறுப்பாங்க, உங்களை மட்டும் கிடையாதுன்னா. நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கோமா, டைவர்ஸ் நடக்கும், பிரிவு நடக்கும், ஆனா கட்டாயம் எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி குழந்தை பாசத்துல எவ்வளவு பேர் அரக்கத்தன்மையா இருந்தா கூட கணவன் கிட்டையும் மனைவி ரெண்டு பேருக்கும், ஆனா குழந்தைய விட மாட்டாங்க. இந்த தாய் நிச்சயமாக குழந்தைய வேண்டான்னு தான் ஒதுக்குவாங்க, நீங்க தான் அந்த குழந்தைய வச்சிருக்க போறேன்னு அப்படியே அசந்து பார்க்கிறார். அந்த பெண் எனக்கு குழந்தையும் வேண்டாம் நீயும் வேண்டாம், அந்த முகத்துல கூட நான் முழிக்க விரும்பல, பெத்ததுதான் அந்த தாயா இருந்தாலும் அது குழந்தை 2 மாசத்துல இருந்து என்னிடத்துல தான் வளருதே, நான் தான் வளர்த்துறேன். அப்போ ஒரு ஜாதகத்துல எழுதப்பட்ட விதிமா. இதே போன்று பாருங்களேன், இதே கோவை மாநகரத்துல இருந்து ஒரு பெண்மணி கடந்த ஒரு 4-5 வருடத்திற்கு முன்னாடியே இதே சேம் டிட்டோ ஜாதகம் தான். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பாருங்க, 7ல ராகு நீசம், 7 குடையவன் சுக்கிரன் நீசம், சுக்கிரனை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி அந்த ஜாதகத்தில் சந்திரனா இருந்தது, சந்திரனும் லக்ன கேந்திரத்துல நீசம் பெற்றிருந்தது. எடுத்த உடனே கேட்கிறேன், ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கு, எந்த இதுவும் போடல. ஐயா நீங்க ஏற்கனவே யூடியூப்ல இதை பேசி ஏத்தி விட்டுருக்கீங்க, ஜாதகத்தை எனக்கு ஓரளவுக்கு அரைகுறையா தெரியும். ஏன்னா இவர் வழக்கறிஞர், 2ஆம் இடம் தான் ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் வாக்கு வன்மை நல்லா வலுத்துட்டாமா, ஒண்ணு ஆசிரியரா வரணும், இல்லைன்னா ஜோதிடரா வரணும், இல்லைன்னா வழக்கறிஞரா வரணும். அப்ப அந்த பெண்ணுக்கு ஓரளவுக்கு அரைகுறையா தெரிஞ்ச ஜோதிட பெண்மணி தான். கல்யாணம் ஆச்சியா, கல்யாணம் ஆகி எனக்கும் என் கணவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு குற்றமும் இல்லை. கல்யாணம்னு நியூசிலாந்து போனாரு, 1.5 மாசத்துல போயிட்டு வந்து என்ன அழைச்சு போறேன்னு அவரு கிட்டத்தட்ட 1 வருடம் வரல, 2 வருடம் வரல, 7 வருடம் 6.5 வருடம் வரவே இல்லைம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. அங்க போய் அவர் ஒரு லைஃப் செட்டில் ஆயிட்டார். அப்போ ஒரு ஜாதகத்துல என்னதான் ஒரு அமைப்பு அமைந்திருந்தாலும் ஜாதகத்துல பிறக்கும் போதே ஒரு குழந்தை பிரயாயத்துல இந்த ஜாதகத்திற்கு இப்படிப்பட்ட கணவன் வாய்ப்பாங்க, இப்படிப்பட்ட மனைவி வாய்ப்பாங்க, வேலை வாய்ப்பு ரீதியா உயருமா உயரதாங்கிறது சட்டியில இருந்தாதான் ஆப்பிள வருங்கிற மாதிரி இந்த நிலைப்பாடு அவர் ஜாதகத்துல தவறா இருந்ததுமா.
சரிங்க சார், இப்படி இருக்கும்போது இதற்கான தீர்வு தான் என்ன? திருப்பி அவங்களை சேர்த்து வைக்க வாய்ப்பே கிடையாதா?
அவர்கள் கட்டாயம் முதல் வாழ்க்கை தோல்வி கண்டு ரெண்டாவது லைஃப் தான் இவருக்கு, செகண்ட் லைஃப் is better life. ஏன்னா 11 கூடைய இளையதாரத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி அந்த தம்பி ஜாதகத்துல பாருங்களேன், ஆவணி மாசம் பிறந்திருந்தார். சூரியனோட புதன் கூடி அந்த குருவால் பார்க்கப்பட்டது. உங்களுக்கு இளையதாரத்தால தான் வாழ்க்கை. முதல் தாரம் நீங்க சொந்த அத்தை பொண்ணை கட்டினாலும் மாமன் பொண்ணை கட்டினாலும், ஏன் சொந்த அக்காவுடைய மகளை திருமணம் செய்தாலும், ஏன் காதலித்து திருமணம் செய்தாலும், ஏன் 10,000 பேர் அச்சலை போட்டு ஆசீர்வதித்த கல்யாணமாக இருந்தாலும் 10 நாள்ல தோத்து போயிடும். இந்த நிலைப்பாடு என்பது ஜாதகத்துல பிறக்கும் போது எழுதினது. அந்த வழக்கறிஞர் பார்த்துட்டு எடுத்த உடனே, நான் எப்படி வழக்குல வாதாடுற மாதிரி அது மாதிரி டிவி நிகழ்ச்சியில ரொம்ப அழகா பேசுறீங்க ஐயா, ஆனால் உண்மையாலுமே ஒரு பொய்யா இருந்தா அந்த வாய் ஜாலத்திலே தெரிஞ்சிருமா. அப்போ அந்த ஸ்தான பலம் அவர் ஜாதகத்துல இப்படி இருந்ததுனால அவர் டைவர்ஸ்ல தான் அந்த நிலைப்பாட்டில தான் அவரும் வந்திருக்கிறார், குழந்தையும் கையுமா தான் இருக்கிறாங்க அந்த ஸ்தான பிரகாரம். அப்போ தீதும் நன்றும் பிறர் தரவை இதெல்லாம் எழுதப்பட்ட ரூலுங்கும் போது அப்ப வழக்கறிஞர் வந்திருக்கிறது கரெக்ட் தானம்மா.
நிச்சயமா சார்.
அப்போ இந்த ஜாதகத்திற்கு ரெண்டாவது வாழ்க்கை தான் சுபிக்குமே ஒழிய முதல் வாழ்க்கை சுபிக்காது.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க தார தோஷம், முதல் தாரம் வந்து பலிக்காது, இரண்டாம் தான் வந்து சிறப்பா இருக்கும் சொன்னீங்க இல்லைங்களா? இப்ப அதையே எடுத்துப்போம் சார். ஒரு குழந்தை பிறக்குது, உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க இவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்னு. நீங்க அதுல எழுதி கொடுத்துடுறீங்க இந்த தோஷம் இருக்குன்னு. சோ வளர்ந்த பிற்பாடு அவங்க என்ன பண்றாங்க, இதற்கான ஒரு தீர்வாக ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வந்து அறுத்துடுறாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் தாரம் வந்து போயிடுச்சு இல்லைங்களா? இரண்டாம் தாரம் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் போது வாழ்க்கை சிறக்குமா?
நிச்சயமா சிறக்காதும்மா. பரிகாரன்றது அந்த ஜாதகத்துல இருந்தா மட்டும்தாம்மா பரிகாரம். எல்லாத்துக்குமே நீங்க சொல்ற மாதிரி வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, மற்ற இதுக்கு தாலி கட்டுறதுங்கிறதெல்லாம் அங்கே இல்லை. நிறைய பேர் பார்க்கலாம், காதலிப்பாங்க, கிட்டத்தட்ட 10 வருஷம் கூட காதலிச்சிருப்பாங்க. அப்போ காதலிச்சு அந்த தோல்வி கண்டுடும். நிச்சயம் தாம்பூலம் தரிப்பாங்க, நிச்சயம் ஆகிற நேரத்தில் அதுவும் நிச்சயமாகி போயிடும். அப்புறம் கல்யாண தருணத்தில் வந்து மாங்கல்யம் கட்டுற நேரத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதில் தோஷம் பரிகாரம் நிவர்த்தி ஆயிடுச்சா, 4 பேர் களங்கம் ஏற்பட்டுதான்றது கிடையாது. மாங்கல்யம் கட்டி தாலின்னு கட்டிட்டாவே அதுதான்மா ஃபர்ஸ்ட் லைஃப். இந்த வாழை மரத்துக்கு எதை வேணாலும் நம்ம கிரகத்தெல்லாம் ஏமாற்ற முடியாதும்மா. அப்போ ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடமும் 2ஆம் இடமும் மைனஸ்ல இருந்து 7 குடையின் வாங்கின நட்சத்திராதிபதியும் இங்கேயும் ராகு கேதுவோடு பிடிக்கப்பட்டு நவாம்சத்திலையும் அது இருந்தா சரி, நல்ல அந்யோன்யமா வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு கட்டாயம் அந்த பெண்ணோ அல்லது ஆணோ அந்த 7ஆம் இடம் வீக்கா இருக்கிறதுனா ஒரு ஆண் ஜாதகத்துல மனைவி இறந்துடுவாங்க, அல்லது கணவன் ஜாதகத்துல இப்படி மனைவி ஜாதகத்துல 7ஆம் இடம் வீக்கா இருந்து மைனஸ்ல இருந்துட்டா நிச்சயமா கணவன் இறந்துடுவார். இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுமா. அப்போ இதே ஜாதக ஒரு ஜாதகத்தை பாருங்களேன், லக்னத்திற்கு 7ஆம் இடம் மட்டும் கடகலகணத்தை அடிக்கடி நான் முன் வைப்பேன். கடகலகணத்திற்கு 7 கூடிய லைஃப் பார்ட்னரே வந்து அஷ்டமாதிபதியா வந்துடுவார். அப்ப கடகலகணம் எல்லாத்துக்குமே நான் சொல்லல, அப்படி கடகலகணத்தில் பிறந்து அந்த வெள்ளியுடன் செய் சேரில், வெள்ளினா என்ன சுக்கிரன், சேய்னா செவ்வாய். லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கு ஒரு ஜாதகத்துல. சனி பாருங்களேன், லக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானத்துல வீற்றிருக்கிறது. நடைமுறையில் எந்த திசை வேண்டுமென்றால் வரட்டும், இவர்களுக்கு முதல் லைஃப் கட்டாயம் நிக்காதும்மா. சரி, ஒரு ஆசிரியர் பெருமானார் ஜாதகத்தை கூட நான் தஞ்சை தரணிலிருந்து வந்ததை கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. ஒரு களத்திர காரகன்னாவே சுக்கிரன் தான் எல்லாத்துக்குமே. அப்போ காலபுருஷத்துக்கு 7வது இடத்துல அந்த சுக்கிரன், லக்னத்திற்கு 4வது இடத்துல செவ்வாயோட கூடியிருக்கு. அப்போ காலனுக்கு அஷ்டமாதிபதியும் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறது. அது இல்லாம ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் ராகு நட்சத்திரமே இருக்கட்டும், இல்ல செவ்வாய் நட்சத்திரம் இருக்கட்டும், ஏன் குருவுடைய நட்சத்திரமாக கூட இருக்கட்டும். சனியும் பாருங்கள் மைனஸ்ல இருந்துட்டா இவர்கள்லாம் ரெண்டாவது லைஃபுக்காகவே ரெடியா அலாட்டா இருக்கும். ஆனால் இவர்கள் வாழ்க்கை வந்து முதல் வாழ்க்கை கல்யாணம் பண்ணி சிறப்பா வாழலாம் தான் நினைப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட 7, 8, 9 ஆண்டுகளாக திருமணமாகி வாழ்க்கையில போராட்டத்திலே இருக்கிறார் அந்த ஆசிரியர்.
அந்த ஜாதகரை எடுத்து வந்து பார்க்க உடனே, என்னையா உங்க மனைவி நீங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டிருக்கே இருக்கு, பிரியலாங்கிற ஒரு அமைப்பு ரெண்டாவது வாழ்க்கை இருக்குன்னா, இல்லையா என்னுடைய மனைவியை தொட்ட விரல்களும் சரி நேசிச்ச உள்ளங்களும் வேறொரு பெண்ணை நாடாது. ஆனா என் மனைவி அடிக்கடி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பா. யாராவது இடத்துல ஒரு பெண்களிடத்துல பேசினா, சக ஊழியர் இடத்துல பேசினாவே சந்தேகம் இவர்களுடைய, அது எதுவாக இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு செகண்ட் லைஃப் வரணும். சரி, இன்னும் ஒரு ஓராண்டுகள் இருக்கு, மைனஸான புத்தி வரும்போது ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். கரெக்டா பாருங்க, அந்த பெண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அப்போ செகண்ட் லைஃப் வந்துருச்சுங்களா. இவரு இவங்க இருக்கிற வரலும் பண்ண மாட்டாங்க. கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ரூபத்துல ஒரு மனிதனை தோல்வி அடைய வச்சிடும். ஒரு ஜாதகத்துல பாருங்கம்மா, கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வருகிறது குரு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து, சந்திரன் வந்து 11 குடையவனா வர்றார். அப்போ ரெண்டாம் இடத்துலயும் அவரும் அமர்ந்து, அவனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சுக்கிரனும் அந்த நல்ல நிலையில போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன். இவரெல்லாம் ஊரார் சொத்துக்காகவே பிறந்த ஜாதகர். அப்போ ஒரு ஜாதகத்துல இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மைத்துனர் இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணணும்ன்ற ஒரு விதின்னு வச்சுங்களேன். அப்போ சோல் ப்ரொப்ரேட்டர் மாதிரி. அப்போ மைத்துனர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இவர் போனார்னா அந்த மைத்துனர் அடிக்கும், இவர் மைத்துனர் அடிக்காது. இவர் ஜாதகத்தெல்லாம் ஊராஞ்சொத்துக்கு தான் பிள்ளைய பிறந்திருக்கிறாரு. அப்போ பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் தனஸ்தானம் மாரி தனாதிபதி நல்ல அழகா அமர்ந்து அந்த ஸ்தானத்துல அமர்ந்துட்டால ஒரு ஜாதகம் பாருங்களேன், நல்ல பரந்த விரிந்த கோடீஸ்வரருடைய வீட்டுல தான் கை நினைக்கிறார். கிட்டத்தட்ட அந்த வீட்டுல வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு சொத்து இருக்குது. ஆனால் சொத்து மேல ஆசைப்படாத இந்த ஜாதகன் வச்சுங்களேன். அதே மாதிரி அக்கா தன்னுடைய வீட்டுல மூத்த பெண்ணை தான் கல்யாணம் பண்றார், ரெண்டாவது தம்பி இருக்கிறார். அப்ப அந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்றார். பார்க்கிறேன், வியந்து பார்க்கிறேன் அந்த ஜாதகத்தை. கல்யாணம் ஆகி நல்ல முறையில இருக்கு. ஆனா அக்காலும் தம்பி சொத்து மேல ஆசைப்பட மாட்டாங்க. அக்காவுக்கு தேவைங்கிற சீதனம் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மாமனும் தன் குழந்தை மாதிரி தான் பாவிக்கிறார் மைத்துனரை. அதான் ஒரு ஜாதகத்துல வழக்காடு மன்றத்துல வழக்குகளை தொடுக்கவில்லை, சொத்து மேல எந்த விதமான ஆசைப்படலை, கத்தி எடுக்கல, ரத்தம் பார்க்கல, எந்த விதமான சேதங்களும் இல்லை. உனக்கு கிடைக்கணும்னு விதிப்பயன் இருந்துட்டா அந்த ஜாதகத்துல கிடைச்சே தீரும். அந்த அடிப்படையில பாருங்கள், அவருடைய கிட்டத்தட்ட என்னிடத்துல பார்க்க வரும்போது அவருக்கு திருமணமாகி 9 ஆண்டுகள் ஆகுது. ஜாதகத்தை பார்க்கிறேன், என்னையா மச்சன்னே இல்லாத வீட்டுல தான் நீ கை நினைக்கணும் அப்படின்னு கேட்டேன். ஆமா ஐயா, மச்சனை இருக்கிற வீட்டுல தான் ஐயா நான் கை நினைச்சேன், ஆனா நிச்சயமா மச்சனை அப்ப இருக்க மாட்டேன்னு. அப்போ இவர் போறதுனால இல்ல, இவரு தான் அந்த சொத்துக்கு கம்ப்ளீட் ஓனரா வரணும்னு விதி. அப்ப பாருங்களேன், அந்த பையன் காலேஜில் ஒரு காதல் வயப்பட்டு சூசைட் பண்ணிட்டான் அந்த பையன். அப்போ இந்த ஜாதகத்துல தனஸ்தானம் இவர்களுக்கு மிகுதியா இருக்குதும்மா. அப்போ கன்னியாலகணத்தில் பிறந்து குரு ரெண்டில் அமர்ந்து சந்திரனோட கூடி அந்த ஸ்தான பலம், அது ராகு நட்சத்திரம் பெற்று ராகு நல்லா அமைஞ்சு சுக்கிரன் அமர்ந்து தனஸ்தானத்துல யாருக்கோ பாதகம் ஏற்பட்டு இவருக்கு பெருஞ்சனம் சேரணும்.